5 தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் 41வது வணிகர் தினம். வணிகர் வாழ்வில் திருப்புமுனை ஏற்படுத்த, அடகு வைக்கப்பட்ட வணிக இனத்தை மீட்டெடுக்க, கார்ப்பரேட் வணிகத்தை கட்டுப்படுத்தி சுதேசி வணிகத்தை மீட்டெடுக்க வணிகர் பாதுகாப்பு மாநாடு. வணிகர்களுக்கு வணிகம் செய்ய பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கிட அழைக்கிறார் annaachi முத்துக்குமார். kovai.
தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் வணிகர் பாதுகாப்பு maanadu kovai திருச்சி ரோட்டில் உள்ள ravuther perivu கே பி குமார் தோட்டம் என்ற இடத்தில் மிக எழுச்சியுடன் கொண்டாடப்பட்டது. இந்த மாநாட்டில் annaachi ஆ முத்துக்குமார் மாநிலத் தலைவர் தலைமையேற்று மிகச்சிறப்பாக நடத்தி வைத்தார். kovai மண்டல தலைவர் பி சுதர்சனன், kovai மண்டல செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் இணைந்து இம்மாநாட்டிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மிக விமர்சையாக செய்து மாநாட்டை சிறப்படைய செய்தனர். இந்த மாநாடு அரசியல் மாநாட்டை மிஞ்சும் அளவுக்கு மிக எழுச்சியுடன் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பித்தனர். மண்டல, மாவட்ட, ஒன்றிய, கிளை nirvaagigal மற்றும் kovai கிழக்கு மாவட்ட nirvaagigal குடும்பத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். kovai மண்டல தலைவர் பி சுதர்சனன் கூறுகையில், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை தமிழ்நாடு முழுவதும் உள்ள வியாபாரிகளுக்காக பாடுபட்டு வருகிறது. வணிகம் புரிவதில் இருந்து அச்சத்தை நீக்க நமது பேரவை பல சிரமங்களுக்கு இடையே தன்னலமற்ற சேவை செய்து வருகிறது. ஆகவே இந்த வணிகர் தின விழாவில் ஒரு சபதம் எடுப்போம். வியாபாரிகள் சங்கத்தை வளர்ப்பதில் அக்கறை கொள்வோம். தங்கம் செய்யாததை sangam செய்யும் என்பதை மனதில் கொண்டு வியாபாரிகள் சங்கத்திற்கு வியாபாரிகள் ஆதரவாக இருக்க வியாபாரிகளை கேட்டுக்கொள்கிறேன் என்று சூளுரை ஏற்றார்.
கோவையிலே மாநாடு நடத்துகின்ற பொழுது என்ன கொஞ்சம் மோல்டு பண்ணது நம்ம பாலகிருஷ்ணன். அப்பப்ப அதை தீட்டிக்கிட்டே இருப்பாரு. ஆமா, அப்பப்ப அதை தீட்டிக்கிட்டு இப்படி பண்ணணும், இப்படி செய்யணும் அப்படின்லாம் சில இதுகளை சொல்லுவாங்க. அதைப்படி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எதிர்காலத்தில் இந்த kovai மண்ணை தேர்ந்தெடுத்தது நான் நிறைய எதிர்பார்த்து தேர்ந்தெடுத்தேன். எதுவும் 90% நிறைவேறாத காலகட்டத்தில் கூட புன்னகையோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி தந்தாரே சுதர்சன், புன்னகையோடு அந்த களத்தில் இருந்தார்களே ஐயனார், எட்வின், ஜெபத்துரை, பாலகிருஷ்ணன், ஒரே சிரிப்பு தான். எனக்கு சிந்தனை எங்கேயோ போவோம், ஆனா எப்படி நடத்த போறோம், எப்படி நடத்த போறோங்கிற ஏதங்க இருந்தது. இனிமே வருங்காலகட்டத்தில் சொன்னார்கள் அல்லவா, மதுராந்தகம் மாநில துணைத் தலைவர் முருகன் அவர்கள் வருகின்ற சட்டசபையை புறக்கணிப்போமா, வருகின்ற தேர்தலை சந்திப்போமா என்றெல்லாம் கேட்டார்கள். தேர்தலெல்லாம் சந்திச்சா ஒருத்தரும் ஓட்டு போட மாட்டான். இன்னைக்கு ரொம்ப காஸ்ட்லி ஓட்டு. ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபா 10,000 ரூபா இருந்தா ஓட்டு கிடைக்கும். ஜனநாயக ஓட்டுலாம் இன்னைக்கு கிடைக்காது. ஆனால் அதை ஒரு திசை திருப்பக்கூடிய, அந்த வாக்குகளை சரியான சக்தியாக செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்குகின்ற தன்மை இந்த வணிக சமுதாயத்திற்கு உண்டு. நண்பர்களே, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்றேன். சுதேசி ஏன் செழிக்க வேண்டும்? சுதேசி தளபதிகள் ஏன் உச்சாணி கொம்பை தொட வேண்டும்? இந்த ரெண்டு பாயிண்டை மட்டும் சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறேன். இந்த பல்லு விளக்குறோம் பாருங்க, பல்லு விளக்குறது நிறைய மகளிர் வந்திருக்கீங்க. எனக்கு வயசு 70. எங்க அம்மா சொல்லுவா, பல்லு விளக்கும் போது சாம்பல் தானே, உமிக்கறி தானே, நம்ம இன்னைக்கு பேசிட்ட கண்டோம் உமிக்கறி. அதை உமியா ஒரு கங்கு வச்சு அதை நீட்டி அது சாம்பல் வரும். அந்த சாம்பலை வச்சு பல் விளக்கணும், அதில் ஒரு உப்பு வச்சு விளக்குயாம்பா. நான் கேட்கல. அப்போ ரேடியோவில் சொல்லுவான், முத்து போல் பற்களை பெற்றிடுவதற்கு இந்த பேஸ்ட்டை உபயோகிங்க அப்படின்னு விளம்பரத்தில் வரும். எனக்கு ஐயோ முத்து போல், ஏற்கனவே முத்து போல தான் இருந்துச்சு. அது அதை கேட்காங்க. முத்துக்கோல் பல் பிரகாசிக்கிறதுக்கு நம்ம அந்த பேஸ்ட்டை வச்சு விளக்குனா பல்லு பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த பேஸ்ட்டை போட்டு பல்ல விளக்குனேன். அவ்வளவு முத்தும் கீழே விழுந்துட்டு, அவ்வளவு சொத்தையாக போச்சு. இப்போ எங்க அம்மா சொன்னதை, சும்மா சொன்னதை, காஜல் அகர்வாருங்கிற ஒரு நடிகை நீ விளக்குற பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கேட்கா. அதான் விதேசி. ஐயா நான் சொல்றதை கேளுங்க, எங்க அம்மா சொன்னதை கேட்கல, பல்லு போச்சு. இப்ப விதேசி காஜல் அகர்வால் சொல்றதை கேட்டுக்கிட்டு உப்பு இருக்கான்னு பேஸ்ட்டை வச்சு தேய்க்கிற பல்லு எல்லாம் போட்டுச்சு. நம்ம டாக்டர் வந்திருக்காரு, டாக்டர் அப்பா. இன்னும் அவரு பல்லு கட்டணும்னா 1.5 லட்ச ரூபா கேட்காரு. இன்னும் மாநாட்டில் உண்டியல் தான் வசூல் பண்ணுவோம். அந்த ஒரு சூழ்நிலையில சுதேசி உலகம் முழுவதும் கொரோனாவில் பல உயிர்களை இழந்த இந்த தேசத்தில் சாதாரண வேப்பலையையும் மஞ்சளையும் வைத்து அந்த கொரோனாவை புறமுதுகிட்டு ஓடச் செய்த மண் இந்த இந்திய மண். கம்பம்புல்ல சாப்பிடு, கேப்பங்கஞ்ச சாப்பிடுன்னு சொல்றான் இப்போ. அன்னைக்கு கம்பம்புல்ல சாப்பிடாத, கேப்பம்புல்ல சாப்பிடாத, வெள்ளச்ச அரிசியை சாப்பிடுன்னு சொன்னான். அவ்வளவு இருக்கும் சுகர். எங்க அம்மா கருப்பட்டி காப்பி போட்டு கொடுத்தா. எம்மா ஒரு நாளாவது சீனி காப்பி போட்டு கொடுமான்னு அழுவேன். வழியே இல்லை, கருப்பட்டி காப்பி தான். இப்போ கருப்பட்டி காப்பி ஆலடி பட்டியா கருப்பட்டி, கருப்பட்டியை மறந்ததுனால எல்லாருக்கும் சுகர் வந்துட்டு. ஆகவே தாய்மார்கள் நிறையா வந்திருக்கீங்க. 2-3 புள்ள பிறந்திருந்தா ஒரு பிள்ளைய வணிகத்துக்கு தாரை வார்த்து விடுங்கள்.
எவ்வளவு படித்தாலும் எருமை இருக்கிற வேலை வாய்ப்பு அந்த மூடை தூக்குறது தான். பின்னால் மகி சிஹி என்ன சிஹி அப்படி போட்டுக்கிட்டு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு போயிடுவான். என்ன அது சொன்ன மாதிரி தான் தளபதி சொன்னார்ல, அடிமை வாழ்க்கை வந்துடும். இருக்கும், நமக்கு தெரியாத வேலையாக இருக்கும். ஆகவே சுய தொழிலை கையில் எடுங்கள். அப்பதான் நம்ம பார்க்க முடியும் ஒரு சமுதாயம் இருக்கிறது. இன்னைக்கு இவன் கௌரவம் பார்த்து அவன் மளிகை கடைக்காரன் வச்சிருக்கான், என் பிள்ளைய அவனுக்கு கொடுக்க மாட்டேன். அவன் பாத்திர கடை வச்சிருக்கான், என் பிள்ளைய அவனுக்கு கொடுக்க மாட்டேன்ற சொல்ற கலாச்சாரம் வந்ததுனால தான் எல்லாரும் கடையை விட்டு ஒதுங்குறோம். அந்த சூழ்நிலையை வைக்காம ஒரு வணிகனுக்காவது ஒரு குடும்பம் நீங்க கொடுக்குற, நீங்க போட்டிருக்க நகையை ஈடு வச்சாலும் உங்களை முதலாளி அம்மாவா வைக்கிறது சுதேசி வணிகம் தான். ஈடு வச்சிருவான், அது ஒன்று. அது தகப்பன் போட்டு அனுப்புவார், நாங்கள் ஈடு வச்சிருவோம். ஆனால் ஈடு வச்சாலும் நீங்கள் மகாராணி மகாராணி தானே. உங்களை யாரும் என்னம்மா முதலாளி அம்மா அப்படின்னு தானே கூப்பிட போகிறான். அப்போ அந்த சுதேசி பொறுப்பை நீங்கள் யாரும் இழந்து விடாதீர்கள். தன்மானத்தோடு வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை படைப்போம். இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி, இதை நீங்கள் வெளியே சொல்லணும், வெளியே சொல்லணும். இந்த சங்கம்னு போகிற ஐயனார் அண்ணாச்சியோ பாலகிருஷ்ணன் அண்ணாச்சியோ இல்லை சுதர்சன் போகிற என்ன sangam என்ன வேலையை பாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்படியும் போங்க. அப்படி ஒரு ஆள் ஒரு கிழவன் பேசினா மேடையில் இந்த கதையெல்லாம் பேசினா அவர்கிட்ட கேளுங்க, ஆமாம் அதையாவது செய்யுங்கன்னு சொல்லணும். ஆமாம் எம்மா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறது சில குடும்பத்தில் இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் அருண், என் பையன் தான் அருண், தண்ணி தெளிச்சிட்டாங்க. நாங்கள் எங்கே இருக்கோன்னே எங்கள் என் பொண்டாட்டிக்கும் தெரியாது, என் மருமகளுக்கும் தெரியாது. அப்படி தண்ணி தெளிச்ச கேஸு நிறையா இருக்குது. ஆனால் சுதர்சன் கொஞ்சம் சொல்லிட்டு வருவார்னு நினைக்கிறேன். என்னம்மா? ஆமாம், எம்மா நான் தலைவர் வந்துட்டாரு, ஃபோன் பண்ணிட்டாரு, ஏதோ.
அதைத் தொடர்ந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவருக்கும் பரிசு பொருட்களும், நிர்வாகிகளுக்கு கேடயங்களும், முதல் பரிசாக இருசக்கர வாகனமும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநாட்டுத் திடலில் வைத்து வழங்கப்பட்டது.
நம்பர் 6463, தொலைபேசி எண் 90 42 20 13. அவர் வாழ்த்துக்கள். அடுத்து கரூர் மாவட்டம் பி முத்துராணி அவர்களுக்கு டோக்கன் நம்பர் 9211, தொலைபேசி எண் 66. வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக அடுத்த பரிசு பள்ளிப்பாளையத்துக்கு வந்திருக்கு திவ்யா ஸ்டோர், டோக்கன் நம்பர் 6574, அலைபேசி எண் 90 32 38. வாழ்த்துக்கள். ஸ்ரீனிவாசன் பாரதிபுரம், டோக்கன் நம்பர் 56.
அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் சிறப்பான உணவும், ஆடலும், பாடலும், பாட்டுக் கச்சேரியும் என maanadu kalaikattiyathu. இப்படி ஒரு மாநாட்டை இந்த வருடம்தான் பார்க்கிறோம் என மாநாட்டிற்கு வந்தவர்கள் பிரமிப்புடன் பார்த்து வாழ்த்தி சென்றனர்.